நேற்று இரவு முழுவதும் விட்டு விட்டு மழை. காலையில் கூட விடியற்காலை இருந்தது. தற்பொழுது மழை இல்லை, சூரியன் தெரிகிறது. ஆனாலும் ஆங்காங்கே கருமேகங்கள் இருக்கிறது, வெள்ளை மேகங்களும் இருக்கிறது, நீல வானமும் இருக்கிறது. வானிலை அறிக்கை தற்பொழுதெல்லாம் துல்லியமாக சொல்கிறார்கள். தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. ஆதலினால் அந்த கணிப்பு பொதுவாக சரியாகவே இருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். மிக கனமான மழை பல இடங்களில், பல நாடுகளில் மழை பொழிந்தது. வெள்ளம், எங்கு பார்த்தாலும் வெள்ளம். குளம், ஆறு, டேம் எல்லாம் நிறைந்து போச்சு. அவங்க சேமிக்க முடியாமல் எல்லாத்தையும் விட்டாங்க, திறந்து விட்டாங்க. அதனால் என்ன ஆச்சு? காட்டாற்று வெள்ளம் போல பல பேர் வீடு இழந்தார்கள், சிலர் உயிரிழந்தார்கள். அந்த தருணத்தில் ஒருவன் கடவுளிடம் போய் கேட்டான், கடவுளே, வருண பகவானே, இப்படி எல்லோரையும் வதைக்கிறாயே, உனக்கு கருணையே இல்லையா? இந்த மழையை நிறுத்து. எல்லோரும் வேலைக்கு போக முடியாமல் அவர்களெல்லாம் கஷ்டப்படுகிறார்கள். இந்த சாலையிலே தங்கியிருப்பவர்கள் எல்லாம் விழுந்தடித்து கொண்டு ஓடுகிறார்கள். இந்த பறவைகள் எல்லாம் கத்துகிறது. இறைவா, கடவுளே, நீ இந்த மழையை நிறுத்து என்று கேட்டான். தொடர்ந்து கேட்டான். பூஜைகள் செய்தான், யாகம் நடத்தினான். அஸ்வமேதம் யாகம், ஒரு குதிரையை கொண்டு வந்து சில முனிவர்களை வைத்து, அக்னியை வைத்து யாகம் நடத்தினான். மிகப்பெரிய பொருட்செலவு. ஆனாலும் மழை நின்ற பாடில்லை.
அப்பொழுதுதான் அவனுக்கு தெரிந்தது, நாம் எதை வேண்டினாலும் இயற்கை என்பது மிக சக்தி வாய்ந்தது. இயற்கை சக்திக்கு மிஞ்சிய சக்தி கடவுள் என்பது ஒரு நம்பிக்கைதான் என்பது அவனுக்கு புரிந்தது. எனவே கடவுள் இருக்குதா, கடவுள் நம்மை காப்பாற்றுவாரா, இது போல சுனாமி, வெள்ளம், எரிமலை இது போன்ற இயற்கை நிகழ்வுகள் நடக்கும் பொழுது எந்த கடவுளும் உதவிக்கு வரமாட்டார். ஏனென்றால் அது ஒரு நம்பிக்கைதான். இதை புரிந்து கொண்டால் சரி, புரியவில்லை என்றால் அதற்கு யாரும் எதுவும் செய்ய முடியாது. வெறும் பணச்செலவு தான் நஷ்டம். நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிற பணமெல்லாம் போய்விடும். வறுமையில் போல் விழுவீர்கள். பிறகு பிச்சை எடுக்க வேண்டியதுதான். எனவே நண்பர்களே, உங்களுக்கு என்ன நம்பிக்கை இருந்தாலும் எந்த விதமான வழிபாடுகள் செய்தாலும் இயற்கை மிஞ்சிய சக்தி இல்லை. இந்த பூமியில்தான், பூமிக்கு அப்பாலும் நடக்கிறது, நமக்கு தெரியாது. யாராவது விஞ்ஞானிகள் சொன்னால்தான் நமக்கு தெரியும். இல்லை என்றால் எதுவும் தெரியாது.